கார்த்திகை மாசம் ஆரம்பிச்சிருச்சு, குளிர் தாங்க முடியல. இதுக்கு ஏதாவது ஒரு வழி சொல்லுங்கண்ணா.
அதுக்கு தான் சார் சூப்பரான ப்ராடக்ட் இது. இது வந்து பாத்தீங்கன்னா மழை காலம் பனிக்காலத்துக்கு ரொம்ப அவசியமான ஒண்ணு.
என்னண்ணா அது இத்தினோண்டா இருக்கு?
இது என்னன்னு பாத்தீங்கன்னா instant Water heater தான். ஆனா இவ்வளோ கம்மியான விலை கொடுப்பனான்னு கண்டிப்பா ஆச்சரியப்பட போறீங்க. ஒண்ணும் இல்லைங்க பாருங்க, இந்த மாதிரி நாங்க டியூப் எல்லாம் கொடுத்துருவோம். நீங்க ஃபர்ஸ்ட் செய்ய வேண்டிய வேலை இந்த மாதிரி ரெண்டு ஆணி அடிச்சு மாட்டிருங்க. மாட்டிட்டு தண்ணியை திறந்து விட்டுருங்க. தண்ணி உள்ள போயிட்டு இது வழியா வெளியில வந்துடணும். தண்ணி வெளியில வந்ததுக்கு அப்புறமா வந்து பாத்தீங்கன்னா அதே மாதிரி நீங்க வீட்டுல மாட்டும் போது இந்த மாதிரி பிளாஸ்டிக், பிவிசி, யூபிவிசி, பிராஸ் எந்த டேப்ல வேணாலும் இந்த யூனியனை கனெக்ட் பண்ணிட்டு தண்ணி உள்ள போயிட்டு வெளியில வந்ததுக்கு அப்புறம் சுவிட்சை போட்டீங்கன்னா சுடுதண்ணி சார். இதோட கான்செப்டே சுவிட்சை போட்டா சுடுதண்ணி. ஆனா என்னன்னு பாத்தீங்கன்னா இதுல ஆன் பண்ணாலும் பின்னாடி வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஹேவல்ஸ் எம்சிபி ட்ரிப்பர், இது பேரே ஹேவல்ஸ் மாடல் தான் நம்ம சொல்லுவோம், ஹேவல்ஸ் ட்ரிப்பர் மாடல்னே சொல்லுவோம். ஆன் பண்ணிட்டீங்கன்னா இதுல வந்து பாத்தீங்கன்னா ரெட் அண்ட் கிரீன் ரெண்டு லைட்டுமே எரியும். ஓவர் ஹீட் ஆயிட்டா வந்து கிரீன் லைட் வந்து கட் ஆஃப் பண்ணி கொடுத்துரும். தண்ணி உள்ள போயிட்டு வெளியில வந்ததுக்கு அப்புறம் சுவிட்சை போட்டீங்கன்னா சுவிட்சை போட்டா சுடுதண்ணி. மழை காலம் பனிக்காலத்துக்கு நீங்க எங்க வேணுமோ ரெண்டு ஆணி அடிச்சு மாட்டிக்கலாம். அதுல மெயினா வந்து பாத்தீங்கன்னா இதுல தண்ணி உள்ள போற தண்ணி வெளியில வர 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 எவ்வளவு தண்ணி வேணாலும் சுடுதண்ணியா வந்துகிட்டே இருக்கும். தண்ணி தொட்டு பாருங்க சார், எவ்வளவு ஹீட் வந்துகிட்டே இருக்கு பாருங்க. தண்ணி ஹீட்டா வந்துகிட்டே இருக்கும்.
பா என்னண்ணா போட்டு ஒரு நிமிஷம் கூட அவ்வளோ அதுக்குள்ள ஹீட் ஆகுது.
ஆமா சார், தண்ணி சூடா வந்துகிட்டே இருக்கும். இதுல இதை விட மெயினா இன்னொரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு மீட்டர் ஒயர் தான் தருவாங்க. நம்ம வந்து பாத்தீங்கன்னா நல்ல குவாலிட்டியா ரெண்டு மீட்டர் ஒயர் கொடுக்குறோம். இதுல வந்து பாத்தீங்கன்னா டூ மீட்டர் ஒயரு பிளஸ் வந்து பாத்தீங்கன்னா மெயினா காப்பர் பிளமெண்ட் கொடுத்துறோம். நம்ம உள்ள போடக்கூடிய பிளமெண்ட் வந்து காப்பர்ல தான் வரும். மத்த எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஸ்டீல் பிளமெண்ட் போடுவாங்க. காப்பர் பிளமெண்ட் போட்டீங்கன்னா சீக்கிரமா சூடாயிடும், நம்ம உடம்புக்கு எந்த கெடுதலும் கிடையாது. தண்ணி வந்து பாத்தீங்கன்னா குளிக்க குடிக்க ரெண்டுக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். தண்ணி உள்ள போயிட்டு வெளியில வந்ததுக்கு அப்புறம் சுவிட்ச் போடுங்க. சுவிட்ச் போட்டீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் அல்ல அல்ல குறையாத சுடுதண்ணி வந்துகிட்டே இருக்கும். உங்களுக்கு எங்க வேணாலும் எடுத்துட்டு போய் மாட்டிக்கலாம். அதே மாதிரி ஒரு ஹாஸ்டல்ல இருக்கீங்க, ஒரு பாத்தீங்கன்னா ஒரு பாய்ஸ் ஹாஸ்டல், லேடிஸ் ஹாஸ்டல், அதே மாதிரி ஒரு பெரிய லாட்ஜ் வச்சிருக்கீங்க, எனக்கு ஒரு அஞ்சு பீஸ் ஆறு பீஸ் வேணும், தாராளமா வாங்கி இதை மாட்டிக்கலாம். அதே மாதிரி இதுல வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு கலர் அவைலபிலிட்டி கொடுத்துருக்கோம், ரெட் அண்ட் ப்ளூ கலரு. எந்த கலர் வேணாலும் நீங்க சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். தண்ணியை வந்து டேப்பை க்ளோஸ் பண்ணிட்டீங்கன்னா போதும், ஆட்டோமேட்டிக்கா கிரீன் லைட் கட் ஆஃப் ஆயிரும். அகைன் நம்ம எப்போ வந்து டேப்பை திறக்கிறோமோ அப்போ வந்து மிஷின் ஆன் ஆயிடும். ஆனா எக்காரணத்தை கொண்டு வந்து பாத்தீங்கன்னா சுவிட்ச் ஆஃப் பண்ணா மட்டும் போயிடாதீங்க. தயவு செஞ்சு குளிச்சு முடிச்சோன்னு இந்த சுவிட்ச் ஆஃப் பண்ணிடுங்க சார். அப்பதான் வந்து பாத்தீங்கன்னா மிஷினோட லைஃப் வந்து ரொம்பவே நல்லா இருக்கும். இந்த ஹீட்டர் வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டிலேயே வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சூப்பரான குவாலிட்டியில கொடுத்துருக்கோம். கிட்ட வந்து பாத்தீங்கன்னா தெரியும், அதுல புகையே வருது. இங்க பாத்தீங்கன்னா தெரியும், இந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா நல்லா சூடா தண்ணி வருது. இல்ல நல்லா சுட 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 இங்க பாத்தீங்கன்னா தெரியும் எவ்வளவு சூடா ஆட்டா தண்ணி வந்துட்டு இருக்கு பாருங்க. தண்ணி நல்லா புகையோட வருது பாருங்க. இந்த அளவுக்கு வந்து ஹாட்டா சுடு தண்ணி வந்துகிட்டே இருக்கும். இதுல சூடா தண்ணி எடுத்துக்கிட்டே இருக்கலாம்.
இதுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு மாடல் கொடுத்துருக்கோம் சார். இது வந்து பாத்தீங்கன்னா ட்ரிப்பர் வச்ச மாடல். இதுலயே வந்து பாத்தீங்கன்னா ட்ரிப்பர் இல்லாத மாடல். இது வந்து பாத்தீங்கன்னா இதுல ட்ரிப்பர் இருக்காது, ஆர்டினரியா இருக்கும். இது வந்து பாத்தீங்கன்னா உள்ள நீங்க பாத்ரூம்குள்ள மாட்டிட்டீங்கன்னா வெளியில வந்து தான் ஆஃப் பண்ணணும். இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துக்கு ரொம்ப அட்வான்ஸ் மாடலா நம்ம இந்த ட்ரிப்பர் மாடல் கொண்டு வந்திருக்கோம். இதோட பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப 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 விலை ரொம்ப குறைவா கொடுத்துருக்கிறோம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த ட்ரிப்பர் வச்ச மாடலே வந்து பாத்தீங்கன்னா யாருமே கொடுக்க முடியாத விலை. இந்த ட்ரிப்பர் வச்ச மாடல் எல்லாருமே ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய், ரெண்டாயிரத்தி அறுநூறு, ரெண்டாயிரத்தி எழுநூறு ரூபாய் விற்கிறாங்க. நம்ம வெறும் இந்த பனிகாலத்துக்கு ஆஃபரா ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்துருக்கோம். ஒரு வாரத்துக்கு மட்டும்தான் ஆஃபரா பண்ணி கொடுத்துருக்கோம். ட்ரிப்பர் வச்ச மாடல் ரெண்டாயிரம் ரூபாயும், இந்த ட்ரிப்பர் இல்லாத மாடல் வந்து பாத்தீங்கன்னா வெறும் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு தான் கொடுக்குறோம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா தமிழ்நாடு பூரா ஃப்ரீ ஷிப்பிங் பண்ணி கொடுத்துறோம். ஆல் ஓவர் இந்தியா வந்து கொரியர் அனுப்பி கொடுத்துறோம் நம்ம. அதாவது வந்து கொரியர் சார்ஜ் வந்து பாத்தீங்கன்னா அதர் ஸ்டேட் கேரளா, கர்நாடகா, ஆந்திரா இதுக்கு மட்டும்தான் நமக்கு வந்து கொரியர் சார்ஜ் எக்ஸ்ட்ரா வரும். தமிழ்நாட்டில் நீங்க எந்த மூலையில இருந்தாலும் சரி கொரியர் சார்ஜ் ஃப்ரீயா பண்ணி கொடுத்துறோம் நம்ம. இது வந்து ட்ரிப்பர் இல்லாத மாடல், ட்ரிப்பர் உள்ள மாடல், ரெண்டு மாடல் கொடுத்துருக்கோம். ரெண்டு கலர்ஸ் இருக்கு. வேணுங்கிறவங்க கீழே என்னோட நம்பர் கொடுத்துருக்கேன், கட்டாயம் கால் பண்ணுங்க, தாராளமா வாங்கிக்கலாம் சார்.
இது மெயின்டெனன்ஸ் ஏதாவது இருக்கா? இல்ல சின்ன பசங்க பெரியவங்க யார் வேணா யூஸ் பண்ணலாமா?
சார் இதுல வந்து மெயின்டெனன்ஸ்னு ஒண்ணுமே கிடையாதுங்க சார். இதுல இதுல மெயின்டெனன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மி தான். அதே மாதிரி உங்க வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா போர்வெல் வாட்டர், இந்த மாதிரி பாத்தீங்கன்னா தண்ணி வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சால்ட்டியா இருக்கு, தாராளமா யூஸ் பண்ணிக்கலாம். இதுல ஒண்ணுமே ஆகாது. உப்பு கட்டுறது இந்த மாதிரி பிரச்சனை, ஏன்னா உள்ள போற தண்ணி வெளியில வந்துகிட்டே இருக்கனால அந்த பிரச்சனை எல்லாம் எதுவுமே வராது. ஒன் இயர் நாங்க கேரண்டி கொடுத்துருக்கோம். ஒரு வருஷத்துக்குள்ள ஏதாவது ஃபால்ட்னா கொண்டு வாங்க, நாங்க மாத்தி கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் எப்ப போனாலும் நம்ம மாத்திக்கலாம் சார், ஒன்னும் பிரச்சனை கிடையாதுங்க சார்.
ஓகே, நான் சின்ன பசங்க பெரியவங்க வயசானவங்க யார் வேணா யூஸ் பண்ணலாமா? சேஃப்டியா இருக்குமா?
யாரு வேணாலும் யாரு வேணாலும் யூஸ் பண்ணலாம் சார், ஒண்ணுமே இதுல தப்பு கிடையாது. சின்ன பசங்க பெரியவங்க அப்படிங்கறதெல்லாம் கிடையாது, யாரு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நீங்க மெயினா இதுல ஒன்னே ஒண்ணு செய்ய போறீங்க, தண்ணியை திறந்து விட போறீங்க. தண்ணி உள்ள போயிட்டு வெளியில வந்ததுக்கு அப்புறம் சுவிட்சை போட்டீங்கன்னா சுடுதண்ணி. அதே மாதிரி பாத்தீங்கன்னா நம்ம ஈர கையோடவே மிஷினை வந்து தொட்டிங்கனாலுமே ஒண்ணுமே ஆகாது சார்.
ஓகே
இங்க பாருங்க, ஈர கையோடவே இங்க பாருங்க, வெறும் தண்ணியோடவே மிஷினை ஊத்தி தொடுறேன், மிஷின் ஒண்ணுமே ஆகாது. ஏன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் சேஃப்டியான மிஷின் தான் இது. சாக்கடிக்கிறது எந்த பிரச்சனையும் எதுவுமே வராது. இதுல குவாலிட்டியை பொறுத்தவரை ரொம்ப நல்லா இருக்கும் உங்களுக்கு. அதே மாதிரி நீங்க இதுல ரெண்டே விஷயம் தான் நான் திரும்ப திரும்ப சொல்றது, டேப்ல கனெக்ட் பண்ணிடுங்க, தண்ணியை திறந்து விட்டு தண்ணி வெளியில வந்ததுக்கு அப்புறமா சுவிட்ச் போடுங்க. அதே மாதிரி குளிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் சுவிட்ச் ஆஃப் பண்ணிடுங்க. நீங்க கம்பல்சரி டேப்பை வந்து க்ளோஸ் பண்ணிடுங்க சார், அவ்வளவுதான். குளிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் டேப்பை க்ளோஸ் பண்ணிட்டீங்கன்னா போதும். ரெண்டே விஷயம் தான். இது ரெண்டையும் கரெக்டா பண்ணீங்கன்னா ரெகுலரா எவ்வளவு நேரம் வேணாலும் சுடுதண்ணி எடுத்துக்கிட்டே இருக்கலாம். அல்ல அல்ல நீங்க ஒரு அஞ்சு பேர் இல்ல பத்து பேர் இல்ல நூறு பேர் கூட குளிச்சுக்கிட்டே இருக்கலாம். இப்ப நீங்க ஸ்டோரேஜ் கீசர்லாம் பாத்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சு லிட்டர் தண்ணி சூடாகிறதுக்கு மேக்சிமம் ஒரு பத்து டு பதினஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணணும். ஆனா இதுல அப்படி கிடையாது. இதுல தண்ணி எவ்வளவு வேணாலும் நீங்க எடுத்துக்கிட்டே இருக்கலாம். தண்ணி வர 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 சுடுதண்ணியா வந்துகிட்டே இருக்கும். நாலு பேர் அஞ்சு பேர் பத்து பேருமே குளிச்சுக்கிட்டே இருக்கலாம் நீங்க. அதுல ஒண்ணும் எந்த மாற்றமும் கிடையாது.
ஓகே, நான் இவ்வளோ இவ்வளோ நேரம் தான் யூஸ் பண்ணணும், இவ்வளோ நேரம் அது அதுக்கு மேலே போகக்கூடாது அப்படிலாம் கிடையாதா?
அப்படின்லாம் கிடையாது சார். உங்க வீட்டுல டேங்க்ல தண்ணி எந்த அளவுக்கு இருக்கோ அதே மாதிரி கரண்ட் எந்த எவ்வளவு நேரம் இருக்கோ, ரெண்டு தண்ணி கரண்ட் இருந்தா இருபத்தி நாலு மணி நேரம் தொடர்ச்சியா யூஸ் பண்ணக்கூடிய ஒரே மிஷின் இது மட்டும்தான் சார்.
இப்போ நான் இது எப்படி நாம வாங்குறது?
சார் ஒண்ணும் இல்லை சார், நம்மளோட ஆபீஸ் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு ஊர்ல இருக்கு. அண்ட் ஒன்னு பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர் அண்ட் Trichy. Trichy யில வந்து பாத்தீங்கன்னா சென்ட்ரல் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து ஒன்றரை கிலோமீட்டர் நியர்பை நேஷனல் காலேஜ் பக்கத்துல. இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல சிங்காநல்லூர் டு ஓப்ஸ் போற ராமானுஜ நகர்ல இருக்கு.
ரெண்டுமே பாத்தீங்கன்னா லோக்கல்ல வேணுங்கிறவங்களுக்கு ஃப்ரீ டெலிவரி பண்ணி கொடுத்துறோம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா வேணுங்கிறவங்க பை பண்ணணும் அப்படின்னா என்னோட GPay number, company account number தரேன். ஜிபே பண்ணிட்டு ஸ்கிரீன்ஷாட்டும் உங்க அட்ரஸும் எனக்கு அனுப்பிச்சு விட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா த்ரீ டு ஃபோர் டேஸ்ல உங்க வீட்டுல வந்து டெலிவரி ஆயிடும் உங்களுக்கு. இல்ல எனக்கு நேர்ல தான் பார்த்து வாங்கினா தாராளமா வாங்க. என்னோட ஆபீஸ் வந்து பாத்தீங்கன்னா Trichy யில சென்ட்ரல் பஸ் வந்து ஒன்றரை கிலோமீட்டர் செல்வ நகர் ரெண்டாவது தெருவில் இருக்கு. வந்து நேர்ல கூட பை பண்ணிட்டு போயிருங்க சார். தாராளமா வாங்கிட்டு போகலாம்.
ஓகேண்ணா.